இப்ப இலங்கையில இரண்டு முக்கிய துறைமுகம். இப்ப ஜப்பானை பொறுத்தவரையில் ஜப்பான் இதில் நேரடியாக ஈடுபடாது. ஆனால் ஜப்பான் ஆருடைய ஆள் என்றது எல்லோருக்கும் தெரியும். இப்ப ஜப்பான் அமெரிக்கா மேற்குலகத்தின் ஒரு கையாளாகத்தான் இருக்கு. அமெரிக்கா எல்லா விடயங்களையும் தான் நேரடியாக செய்வதில்லை, பல விடயங்களை பல நாடுகளின் ஊடாகத்தான் செய்வது. இப்ப இதில் ஜப்பானும் அதில் ஒரு அங்கத்துவமாகத்தான் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை இரண்டுக்கும் நடுவில் நிற்கிற நிலைமை. அதாவது நான் இதில் கருத்தை கூற முதல் ஆரம்பத்தில் கூறினேன், அணுசேரா கொள்கை, அதில் இலங்கை தத்தளித்துக் கொண்டுதான் நிற்கின்றது. கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி கொடுக்கப்பட வேண்டிய IMF தவணை பணம் கூட இன்னும் கொடுக்கப்படவில்லை. ஏதோ ஒரு வகையில் இலங்கையை தங்கள் பிடிக்கில் கொண்டு வருவதற்காக மேற்குலகம் அடுத்த காய்களை நகர்த்தப் போகிறது போலதான் தெரிகின்றது. அதற்கு முக்கிய காரணம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர். அந்த போர் வந்து அந்த பிராந்திய வல்லாதிக்கத்தை உடைத்து விட்டது. அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒரு வல்லாதிக்க போட்டி என்ற நிலை மாறி இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ற நிலைக்கு இந்தியா தரமிறக்கப்பட்டது. அப்ப இந்த நிலையில் தான் அமெரிக்கா தனது பிடியை நேரடியாகவே இந்த சமுத்திர பிராந்தியத்தில் கையில் எடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதனை பார்க்கிறோம்.